ஒரு வீடுனா கண்டிப்பாக பல கருத்து இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து. அதில் நம்ம ஏன் வந்து கோவப்படுறோம்னா, ஒரு வீடுனா கண்டிப்பாக பல கருத்து இருக்கும். பாருங்க, நான் வந்து பெரியார் அம்பேத்கர் கருத்தை வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதே எங்கள் வீட்டில் வந்து சாமி இருக்கும், அப்புறம் பாட்டு பாடுது. இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து. அதெல்லாம் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கருத்து நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. அவங்க கருத்தையும் நம்ம வந்து ஏற்றுக்கணும். அது அவங்களுடைய கருத்து. எப்போ யாருக்கு எது சரின்னு படுதோ அப்போ ஏற்றுக்கிற வரையும் நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். நமக்கு வந்து ஒரு கருத்து புரியுது, இன்னொருத்தருக்கு இன்னொரு கருத்து புரியுது. நம்ம எல்லா கருத்துக்கும் மதி மதிப்பு கொடுக்கணும். இது வந்து எனக்கு மாஸ்டர் வந்து சொன்ன விஷயம். நம்ம ஏன் வந்து கோவப்படுறோம்னா, நம்ம அவங்க நம்ம எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கோவம் வருது. நம்மளோட எதிர்பார்ப்புகளை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கணும். நம்மளுடைய கருத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். அது எல்லாரும் அவங்களா புரிஞ்சு செயல்படும் போது கண்டிப்பாக அது எல்லாம் ஒரு மாற்றம் வரும். எது உண்மை பொய்ன்றது காலம் பதில் சொல்லும், சிந்தனைகள் பதில் சொல்லும், அறிவு பதில் சொல்லும். ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்சது பெரியார் சொல்லுவார், நான் எது சொன்னாலையும் நீங்கள் அப்படியே நம்பிடாதீங்க, உங்கள் மூளைக்கு சரின்னு பட்டால் மட்டும் செய்யுங்க, தப்புன்னு பட்டால் விட்டுருங்கன்னு சொல்லுவார். நல்ல ஒரு எந்த ஒரு உரையிலையுமே முடிக்கும் போது சொல்லுவார். சரி, இதை நான் பார்க்குறேன். எப்படி நீங்களும் இந்த மாதிரி கருத்து வேறுபாடோடு இருக்கிறீங்களா வீட்டில் இருந்தால்? அது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லோரும் ஒன்றா இருக்கணும், அதுதான் அல்டிமேட்டாக.